மகளே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் முட்டை தோசைலாம் சாப்பிட்டுருப்போம். ஆனால் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு பெரிய முட்டை தோசை நீங்கள் சாப்பிட்ருக்கே மாட்டேன்னு. ஃபஸ்ட் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, தோசைகள் நல்லாவே தண்ணி ஊற்றி நல்லாவே தொடச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, கப்பு நிறைய மாவு ஊற்றி நல்லாவே தோசைக்கல்ல போட்டு நல்லாவே ரவுண்ட் ஷேப்பு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் மேலே என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, புதினாவும் வெங்காயத்தையுமே பொடிசு பொடிசாக வெட்டி வச்சிருக்க அதையுமே நல்லாவே தூவிக்கிறா மகளே. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்புமே தூவிக்கிட்டு உப்புலாம் தூவி முடிச்சதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான தனியா தூளுமே மேலே தூவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு தோசைக்கும் ஒரு 5 முட்டையுமே அடித்து உடச்சி ஊத்துறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனாக நினைச்சவங்க சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, தோசைக்கு மேலே ஊற்றின முட்டையை புறமே உடச்சி உடச்சி நல்லாவே அப்ளை பண்ணிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அப்ளை பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபுல் தோசையுமே நல்லாவே முட்டையை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி உருக்கி வச்சிருக்க நெய்யுமே எடுத்து மேலே ஊற்றிக்கிறாங்க மணத்துக்காக. ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் பொத்துனாப்புல இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி அதை அப்படியே கையோட வச்சு அப்படியே ரோல் பண்ணுறாங்க. ரோல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அது ஒரு 5 பீஸாவே சின்ன சின்ன பீஸாவே கட் பண்ணிக்கிறாங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பிளேட்டை எடுத்து தோசையை பூரா நல்லாவே அடுக்கி அதுக்கு தேவையான 3 சட்னியுமே வச்சு கொடுத்தா, அது என்னென்ன சட்னி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் தேங்காய் சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி அதையுமே வச்சு அப்படியே கையில எடுத்து கொடுத்தா சாப்பிட்டு பார்த்தா சும்மா சரியான டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன டேஸ்ட்னு நினைக்கிறீங்க? இதோட ப்ரைஸை கிட்டே நீங்களே சாக்கிறீங்க. ஜஸ்ட் 100 ரூபாய் செல் பண்ணிக்கிருக்காங்க. 100 ரூபாய்க்கு ஒருத்தான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.